லக்கிரம் போன்றவர்கள் ரொம்ப கடுமையாக வெளியே கொண்டு வந்ததன் காரணமாக பத்திரிகைகளும் ஊடகங்களும் வலுவாக இருக்கனால காவல்துறை நெல்லை மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தரம் எங்களுடைய ராதாபுரம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த அழகுபுரத்தை சேர்ந்தவருமான மிகப்பெரிய நிலைப்பாடு உயர்த்தவர் டிஜிபி என்றால் எந்தவருக்கும் தெரியும் அவர் பங்கேற்றாலும் அவருடைய சகோதர அவர்கள் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழவில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர் எப்பத்தி ஒன்பது வயதை வாழ்ந்து அவர் வாழ்கிற காலத்தில் வரலாறாக வாழ்ந்து கொண்டு பிறப்பையே உலகம் முழுவதும் கொண்டு செல்கின்றார்கள் எந்த நாட்டுக்கு சென்றாலும் அந்த நாட்டுக்கு செத்து பார்த்தால் அங்கே ஐயா அவர்கள் அங்கு ஒரு திருவள்ளுவர் சிலையை அந்த எந்த கண்ட்ரிக்கு போனாலும் திருவள்ளுவர் சிலை ஐயா ஆரம்பிச்சுட்டு இருக்கும் அதுபோல நம்முடைய மாவட்டத்திலே பல இடங்கள்ல வள்ளுவர் சில வச்சு என்னையே அழைத்துக் கொண்டு நானே திறந்திருக்கேன் இவ்வாறு பல பெருமைக்குரிய இந்த மாவட்டத்தை சேர்ந்த தொழிலதிபரும் தமிழுக்காக வாழ்ந்து ஐயா சந்தோஷம் அவர்களுக்கு நம்ம புதிகை தமிழ் சங்கத்தின் சார்பாக ஓய்வு பெற்ற வட்டாட்சியர் ஐயா ராஜேந்திரன் அவர்கள் வள்ளுவ சுடர்மணி விருது வழங்கி அவரை சிறப்பிக்க வேண்டும் என்று என்னை அழைச்சிருக்கிறார்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வந்து அவர்களை வாழ்த்துவதில் நான் பெருமையாக கருதுகிறேன் நன்றி வணக்கம் எந்த அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சியை சார்ந்த நபர்கள் இருக்காங்க யாரும் அந்த அரசியல் கட்சிகள் யாரும் அந்த கிரெடிட் எடுக்கக்கூடாது முதல் முதலாக பேட்டி கொடுத்த நபரை தான் அந்த கிரெடிட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறது அந்த அவங்க தரப்பு இதுவாயிருக்கு ஆனா எல்லா அரசியல் கட்சிகளும் திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகள் தாங்கள் தங்களை முன்னிலை கொடுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுவது ஒரு நிலை இருக்கு எப்படி பார்க்கறீங்க பாதிக்கப்பட்டது தமிழ் பெண் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி மாதம் பனிரெண்டாம் தேதி பாதிக்கப்பட்ட பெண் தைரியமாக அந்த பாதிக்கப்பட்ட பெண் கூட்டு வாலியல் வன்கொடுமை பண்ணுனதாக பொள்ளாச்சி கிழக்கு காவல் நிலையத்தில் கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அங்கிருந்த காவல் அதிகாரிகள் மகளிர் ஸ்டேஷனுக்கு போகங்காங்க பாதிக்கப்பட்ட பெண்மணி அந்த மனுவை மகளிர் காவல் நிலையத்துக்கு போறாங்க அங்க மகளிர் காவல் நிலையத்தில் அதிகாரிகள் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அப்ப மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளராக இருந்தவர் பாண்டியராஜ் அவரு அதை வாங்கி வச்சு வச்சுள்ளாச்சி டிஎஸ்பி தான் மீண்டும் முதல்ல ஆரம்பிச்சீங்களோ மறுபடியும் பனிரெண்டாம் தேதி முதல் புகார் மனு கொடுத்து இவ்வளவு இடமும் வந்து கடைசியா இருபத்தி நாலாம் தேதி மீண்டும் பொள்ளாச்சி கிழக்கு காலநிலையத்து போட்டு அவங்ககிட்ட ஒரு ஃப்ரெஷ் கம்ப்ளைண்ட்டை வாங்கி அன்னைக்கு இவ்வளவு இடங்களிலும் எதிர்கட்சியாக இருந்தவர்கள் இப்போது ஆளுங்கட்சியாக இருந்தவங்க பல பத்திரிகைகள் ஊடகங்கள் நீங்கள் குறிப்பா சொன்னா நக்கிரம் போன்றவர்கள் ரொம்ப கடுமையாக சில ஆவண படங்களை எடுத்து சில படங்களை எடுத்து காரணமாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நாலு என்ன நடந்திருக்கு யார் கிரெடிட் எடுக்கன்னு நீங்க தான் என்ன பார்த்துட்டு நாங்க கிரெடிட்டுக்காகவோ அரசியலுக்காகவோ நான் பேசல நீங்க கேட்டதுனால சொல்றேன் பத்திரிகைகளும் ஊடகங்களும் வலுவாக இருக்கிறதுனால காவல்துறை எஃப்ஆர் போட்டது முதல் சுற்றப்பட்ட சிபி சைடு மாறி அப்போது இருந்த அரசு மேலும் நம்பிக்கை இல்லை சிபிஐக்கு மாற்றி பண்ணி அப்போது இருந்த எதிர்க்கட்சியெல்லாம் ஒன்று சேர்ந்து கொடுத்தாங்க சிபிஐக்கு போச்சு நல்லா மிக முக்கியமாக சிபி சைடு விசாரணையில் தான் சபரிராஜங்கிற வீட்டில் போய் ஒரு பெரிய ஒரு முக்கியமான தடயங்கள் அங்கே தான் கிடைச்சி அங்கே ஒரு கம்ப்யூட்டரை கைப்பற்றித்தாங்க அதில் தான் பல ஆயிரம் படங்கள் பல பணிகள் பாதிக்கப்பட்டது அதுலதான் இந்த நக்கிரம்லாம் நீங்க வரும் அண்ணா கதர்ற மாதிரி எல்லாம் இருக்கு அந்த நடந்தது இது தமிழ்நாட்டில் தமிழ் பெண்களுக்கு கிடைத்த அதலத்தை வண்ணம் ஒரு அருமையான தீர்ப்பு கிடைச்சது அரசு பல்வேறு விஷயங்களில் முதலிடம் பிடித்தது அரசு தரப்புல சொல்லப்படுது கடன் வாங்கி இரண்டாவது ஆண்டு தமிழகம் முதலிடப்படும் வந்து கடனை பத்து லட்சம் கோடியை கடந்தோம் லட்சம் கோடியை கடந்தோம் அரசாங்கம் வந்து திவால் நிலைக்கு சென்று விடுமோ அப்படிங்கிற பொருளாதார நிபுணர்களுடைய குறைவாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கு அதாவது அரசு பொறுப்பேற்கும் போது நான்கு லட்சம் கோடி ரூபாய் ரூபாய் வட்டி பட்ட கட்டம் அதுக்கப்புறம் நமக்கு ஒரு எங்கே இருக்கு எத்தனை சதவீதம் நம்முடைய பொருளாதார அடிப்படையில் நம்முடைய பொருளாதாரத்தினுடைய அடிப்படையில் வளர்ச்சி அடிப்படையில் என்ன செய்யலாம் கடன் எவ்வளவு வாங்கலாம் இருக்கு அந்த எல்கை இன்னும் தாங்கல அந்த எல் அந்த கடன் ஒன்றிய அரசு எல்லாத்துக்கும் ஒரு கட்டுப்பாடு கொடுத்துருக்கு அந்த கட்டுப்பாட்டுக்களை தான் கடன் நம்ம வாங்கிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி

பெரிய இயற்கை பேரிடருக்கு தர வேண்டிய பணம் தராத நிலையிலும் தமிழக அரசு வந்து சிறப்பாக செயல்பட்டு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் எல்லாம் டெவலப் பண்ணனால நிறைய தொழில் நிறுவனங்கள் வெளிநாட்டிலிருந்து நிறைய வெளிநாடு உள்நாடுகளில் இருந்து நிறைய பேர் தொழில் தொடங்கிய காரணத்தினால் இன்னைக்கு இந்தியாவில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது தமிழ்நாடு நான் சொல்லல நம்முடைய நிதி ஆயோக் ஒன்றிய அரசினுடைய மிகப்பெரிய அமைப்பான நிதி ஆயோக் தான் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் வளர்ச்சி அடைந்து இந்தியாவிலே முதல் மாநிலமாக சொல்லி நிதி சொல்லியிருக்கோம் வாங்கின கடனுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி பண்ணிருக்கோம் அதுல வேலை வாய்ப்பு உருவாக்கிருக்கோம் எல்லா வசதி வாய்ப்புகளையும் கிட்டத்தட்ட தொழில் பூங்கா மட்டுமே நம்முடைய மாநிலத்துல இவங்க அந்த நாலாண்டு காலத்தில் மட்டும் முப்பத்தி ரெண்டு தொழில் பூங்காவே ஆரம்பிச்சிருக்காங்க அதே போல நம்ம தொழில் பேட்டை நிறைய ஆரம்பிச்சிருக்காங்க பல லட்சம் பேர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்காங்க இது தமிழ்நாட்டின் பேட்டர் ஒன்றிய அரசுக்கு அப்படியே வாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல மொத்த கடன் தொகை ஒன்றிய அரசுக்கு ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ஐம்பத்தி அஞ்சு லட்சம் கோடி ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினாலுல பாரத பிரதமர் மோடி அவர்கள் பொறுப்பேற்கும் போது ஐம்பத்தஞ்சு லட்சம் கடன் எவ்வளவு வருஷத்துல ஐம்பத்தி ஏழு லட்சம் கடன் அறுபத்தி ஏழு வருஷத்துல கிட்டத்தட்ட நாற்பதுக்கும் மேற்பட்ட பொதுத்துறைகளை உருவாக்கி பல அணை கட்டி பல இன்ஃபிராஸ்ட்ரக்சரை உருவாக்கி வெறும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி தான் கடல் பாரத பிரதமர் இப்போது இருக்கிட்ட பாரத பிரதமர் பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இன்ன வரைக்கும் இப்போ கடன் தொகை எவ்வளவுன்னா நூத்தி எண்பத்தி லட்சம் கோடி ரூபாய் நூத்தி எண்பத்தி ஒரு லட்சம் கோடி ரூபாய் நூத்தி இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் அதிகமா வாங்கியிருக்காங்க இவங்க என்ன வேலை வாய்ப்பை உருவாக்கியிருக்காங்க நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் ஆதரவே எங்கள் பலம்